பாகிஸ்தானோட ரயில்வே மினிஸ்டர் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த சிட்டிசன்ஸுக்கும் எதிராக ஒரு மிரட்டல் ஒன்று கொடுத்துருக்காரு. இந்தியா இண்டஸ் ட்ரீட்டியை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா பாகிஸ்தானுக்கு தண்ணியே போகாது அப்படின்றத உணர்ந்த அவர் இந்தியாவை நோக்கி நூற்றி நாற்பது அணு ஆயுதங்கள் தயாராக இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அண்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரி எப்பயுமே நம்ம கூட போருக்கு போகிறப்ப எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, நாங்கள் குண்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த பாகிஸ்தானோட அணு ஆயுதங்களுக்கு எதிராக இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய பாதுகாப்பு அரணை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், பாகிஸ்தானோட அணு ஆயுதங்களை அவங்களால ஏவுகணைகள் மூலமாகவும் ஃபைட்டர் போர் விமானங்கள் மூலமாகவும் தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியும். இப்போ அணுகுண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்க நாட்டில் இருக்குது அப்படின்னா அந்த நாட்டில் இருக்க அணுகுண்டை தூக்கி நம்ம மேலே போடணும். போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. அந்த பிளாட்ஃபார்ம் தான் பலிஸ்டிக் மிசைல்ஸ் மற்றும் போர் விமானங்கள். போர் விமானங்களை சுட்டு தள்ளுறதுக்கு நம்ம கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் இருக்குது. அண்ட் அது கூடவே நம்மளோட இந்திய விமானப்படை இருக்குது. பட் இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு நம்ம கிட்ட தற்காப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கு. அண்ட் இதுக்கு விதை போட்டது இரண்டாயிரமாவது காலகட்டத்தில் நம்மளோட ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தான். இந்த சிஸ்டம் அப்படின்றது ஏன் ரொம்ப கஷ்டமா இருக்கு? உலகத்துல வெறும் சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் பலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம் இருக்கு. சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கு, பேட்ரியட் இருக்கு, ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. ஏன் இதெல்லாம் வந்து பலிஸ்டிக் ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணாதா? நம்ம வந்து பலிஸ்டிக் ஏவுகணைகளுக்குன்னு தனியாக ஒரு சிஸ்டம் எல்லாம் உருவாக்கி ஆகணுமா அப்படின்ற கேள்வி எழும்புறப்ப நம்ம பலிஸ்டிக் ஏவுகணைகள் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற சிம்பிளான லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் ரொம்ப உள்ள டீப்பாக போக விரும்பல. நம்மளோட TP Defence சேனலில் ஏகப்பட்ட வீடியோக்கள் இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி இருப்போம், ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கும். பட் இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை கிரிக்கெட் பாலாக நினச்சிக்கோங்க. இந்த கிரிக்கெட் பாலை நீங்கள் தூக்கி போடணும் அப்படின்னா பக்கத்தில் நீங்கள் தூக்கி போடுறப்ப அதோட உயரம் அப்படின்றது கம்மியாக மேலே போயிட்டு கீழே வந்தால் போதும். இப்போ அதே தான் அந்த கிரிக்கெட் பாலை நீங்கள் முப்பது நாற்பது மீட்டர் தள்ளி போடணும் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த பாலை ஹைட்டாக போட தான் பார்ப்பீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பால் ஹைட்டாக போகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸும் போகும். இதை நம்ம பேரபோலா ஆர்க் ட்ரெஜெக்டரின்னு சொல்லுவோம். இதே மாதிரி தான் பலிஸ்டிக் ஏவுகணைகளும் இயங்குது. இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக விண்வெளிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பூமிக்குள்ளே வரும். அண்ட் சில ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் ஏவுகணைகள் முடிஞ்ச அளவுக்கு ஹை ஆல்டிடியூடுக்கு போயிட்டு அதற்கப்புறமா பூமிக்குள்ளே வரும். ஸோ இந்த ஏவுகணைகளோட ரேஞ்சை பொறுத்து ஒவ்வொன்றும் எவ்வளோ உயரம் போகணும் அப்படின்றது மாறுபடும். ஸோ அதுபடி பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் கிலோமீட்டரில் இருக்குது. இது எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் தாராளமாக கவர் பண்ணும். அவங்கக்கிட்ட இருக்கிறதுலே அதிகமான பலிஸ்டிக் மிசைல் ரேஞ்ச் கொண்ட ஒரு ஏவுகணை அதிக உயரத்துக்கு போயிட்டு தான் திருப்பி மறுபடியும் பூமிக்குள்ளே வர முடியும்.
இப்போ இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வேகம் தான். இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் விண்வெளிக்கு போயிட்டு திருப்பி உள்ளே வர்றப்ப நம்மளோட அட்மாஸ்பியர் உள்ள கிராவிட்டியின் காரணமாகவும் ஏரோடைனமிக் எஃபிஷியன்சியின் காரணமாகவும் இதோட வேகம் மார்க் ஃபிஃப்டீன், மார்க் டுவெண்ட்டி அப்படின்ற லெவலில் இருக்கும். மார்க் ஒன் அப்படின்றது சத்தத்தின் வேகத்தோட ஒரு மடங்கு. அப்போ மார்க் டுவெண்ட்டினா சத்தத்தின் வேகத்தை விட இருபது மடங்கு அதிக வேகத்தில் வரும். சுமாராக சொல்லணும்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வரும். இப்படி இவ்வளோ வேகமாக வரக்கூடிய ஒரு பொருளை இடைமறித்து அழிக்கிறது அப்படின்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. ஏன்னா பலிஸ்டிக் ஏவுகணைகளை தவிர்த்து இருக்கக்கூடிய இதர பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைட்டர் ஜெட் அதிகபட்சம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். அப்புறம் ஏவுகணைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப அதிவேகத்தில் போகக்கூடிய சூப்பர்சானிக் ஏவுகணையான பிரம்மோஸ் மார்க் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல தான் போகும். சில ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் மார்க் ஃபைவ்க்கு மேலே போகுது. அதனால தான் ஹைப்பர்சானிக் ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஹைப்பர்சானிக் வேகத்தில் மார்க் ஃபைவ்க்கு மேலே போகிறப்ப அந்த பொருளை இடைமறித்து அழிக்கிறது அப்படின்றது சவாலாகுது. அதுலேயும் குறிப்பாக இந்த பலிஸ்டிக் ஏவுகணை அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கேருந்து வேணாலும் லான்ச் ஆகி உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யாவிலேருந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கும் போகும், இந்தியாவுக்கும் வரும், சீனாவுக்கும் போகும். எங்கே வேணாலும் அவங்க லான்ச் பண்ணலாம் அவங்க நினச்சாங்கன்னா. உலகத்தில் ரஷ்யன் ஐசிபிஎம்ஸால் கவர் பண்ண முடியாத டிஸ்டன்ஸே கிடையாது. அண்ட் அமெரிக்கன்ஸுக்கும் அதே மாதிரி தான், சைனீஸுக்கும் அதே மாதிரி தான். இப்போது இந்த ஐசிபிஎம்ஸ் எங்கேருந்து வருது அண்ட் இது எங்கே போய் விழுகுது அப்படின்றத ட்ராக் பண்ணுறது எவ்வளோ சுலபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை இன்டர்செப்ட் பண்ணுறது எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டமோ இந்த ஏவுகணைகளை ட்ராக் பண்ணுறது அவ்வளோக்கு எவ்வளோ ஈஸி. ஏன்னா இந்த ஏவுகணைகள் ஒரு பேரபோலா ஆர்க்கை ஃபாலோ பண்ணும். ஒரு கிரிக்கெட் பாலை எப்படி தூக்கி போட்டிங்கன்னா அது அப்படியே பேரபோலா ஆர்க் ட்ரிஜெக்டரியை ஃபாலோ பண்ணுதோ அதே மாதிரி தான் இந்த ஏவுகணைகளும் அந்த ஆர்க் ட்ரிஜெக்டரியை ஃபாலோ பண்ணும். ஸோ எந்த ஒரு கண்ட்ரியாலையும் இந்த ஏவுகணை லான்ச் ஆன உடனே கொஞ்சம் நேரம் கழித்து இந்த ஏவுகணை எங்கே போயிட்டுருக்கு அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா அது போய் விழுகக்கூடிய இடத்துல வான் பாதுகாப்பு அமைப்பு இருந்துச்சுன்னா தப்பிச்சாங்க, அதை வச்சு இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லைன்னா என்ன பண்ணுறது? நம்ம எல்லா மூல முடுக்குலையும் போய் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையோ இல்லை ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையோ வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் பக்கத்தில் வைக்கலாம், சில முக்கியமான சிட்டிஸை பாதுகாக்கிறதுக்கு வைக்கலாம். பட் எல்லா இடத்துலையும் நூக் அண்ட் கார்னர் இந்தியா முழுக்க கவர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி இண்டிவிஜுவல் வான் பாதுகாப்பு அமைப்பு யூனிட்டை வைக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல தான் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது வருது. கன்வென்ஷனல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது சாதாரணமாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்னா மூணு விஷயம் அதில் இருக்கும். ஒன்று சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார், இன்னொன்று ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம், மூணாவது லான்ச்சர். இப்போ இந்த மூணு சேர்ந்து மல்டிபிள் யூனிட்ஸில் இருக்கும். ஒரு ஏர்போர்ட்டை பாதுகாக்கிறதுக்கு இல்லை ஒரு ஏர்பேஸை பாதுகாக்கிறதுக்கு ஒரு எட்டு பத்து லான்ச்சர் இருக்கும். ஒவ்வொரு லான்ச்சர்லையும் மூணு இன்டர்செப்டார் இருக்குன்னு வச்சுக்கலாம். பத்து லான்ச்சர் இருந்துச்சு அப்படின்னா முப்பது இன்டர்செப்டார். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஃப ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கும் அண்ட் ஒரு ரேடார் இருக்கும். இப்போ இந்த பத்து லான்ச்சரில் ஏதாவது ஒரு அஞ்சு லான்ச்சரை எதிரி அடிச்சிட்டான்னாலும் மிச்சம் இருக்கிற அஞ்சு லான்ச்சரை வச்சு எதிரி அனுப்புகிற ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ண முடியும். பட் எதிரி ஒரே ஒரு ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் அடிச்சிட்டானாலே ஒட்டு மொத்தமாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே செயலிழந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில். And at the same time எதிரிக்கு அந்த ஏர்பேஸில் எத்தனை இன்டர்செப்டார் லான்ச்சர்ஸை நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்ற எக்ஸாக்ட் நம்பர் கிடச்சிருச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஏர்பேஸில் முப்பது இன்டர்செப்டார் ஏவுகணைகள் நிறுத்தி வச்சிருக்கோம்னா எதிரி நாற்பது ஏவுகணை அனுப்பிச்சானா முடிஞ்சுச்சு, நம்மக்கிட்ட இன்டர்செப்டார் பத்தாம போயிடும், சேச்சுரேஷன் அட்டாக்ல நம்ம காலி ஆயிரும். ஸோ ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு எஃபெக்டிவாக வேலை செய்யணும் அப்படின்னா அது எங்கே இருக்குது, என்ன நம்பர்ஸில் இருக்குது, என்ன டைப் ஆஃப் வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்றது எதிரிக்கு தெரியக்கூடாது. தெரியாமல் நம்ம வச்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் எதிரி அனுப்பக்கூடிய ஏவுகணைகள் கிட்ட இருந்து நம்மளால் நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி தனித்தனி யூனிட்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் நம்ம இந்தியா முழுக்க போய் நிறுத்திக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி நிறுத்தினாலும் அதால் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தான் ஹேண்டில் பண்ண முடியும். And at the same time இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுதுன்னா அந்த த்ரெட்டு இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்கிற திசையை நோக்கி வருது. அதாவது ஒரு விமான படைத்தளம் இருக்குது, அந்த படைத்தளத்தை பாதுகாக்கிறதுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. படைத்தளத்தை அழிக்க வர ஏவுகணையை தான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறுத்து அழிக்குது. பட் அதே இது பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இன்டர்செப்டார் எங்கே இருக்கும்னு தெரியாது. இன்டர்செப்டாருக்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிற ஏவுகணையை இந்த இன்டர்செப்டார் போய் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த தனித்தனி யூனிட்டாக இருக்கிற வான் பாதுகாப்பு அமைப்பு அந்த கான்செப்டை நம்ம அப்படியே பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ்குள்ளே கொண்டு வரணும்னா முடியாது. ஏன்னா நிலப்பரப்பு ரொம்ப பெருசு. ஏர்பேஸ் வந்து இத்தினூண்டு தான், ஒரு நாலஞ்சு சதுர கிலோமீட்டர் தான் இருக்குன்னு வச்சுக்கலாமே. இந்தியா எத்தனை லட்சம் சதுர கிலோமீட்டர், இதை எப்படி நம்ம பாதுகாக்கிறது அப்படின்றப்ப இரண்டாயிரம் ஆறு காலகட்டத்தில் உருவான ஒரு கான்செப்ட் தான் பிஎம்டி டிஃபென்ஸ் சிஸ்டம். இது அமெரிக்கன்ஸ் கிட்ட இருக்குது, ரஷ்யன்ஸ் கிட்ட இருக்குது, சைனீஸ் கிட்ட இருக்குது, இதுக்கு அடுத்து நம்ம கிட்ட இருக்குது. வெறும் சொற்ப நாடுகள் கிட்ட மட்டும்தான் இப்படி சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டமின் மூலமாக நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாக மாற்றுறோம். Simple concept. Ballistic ஏவுகணைகளை ட்ராக் பண்ணுறதுன்றது ரொம்ப சுலபம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஏன்னா அது பேரபோலா ஆர்க் ட்ராஜெக்டரியை ஃபாலோ பண்ணுது. அண்ட் அது அதிக ஆல்டிடியூடுக்கு போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பொருள் மேலே போகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அதை ஈஸியாக நம்ம தொலைதூரத்துலேருந்து ட்ராக் பண்ண முடியும். பூமியோட பூமியாக தரையோட தரையாக ஒட்டி பறக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம ஒரு சில கிலோமீட்டர் கழித்து ட்ராக் பண்ண முடியாது. பட் இதே இது இந்த பொருள் வந்து ரொம்ப உயரத்துக்கு போகுது, நாற்பதாயிரம் அடி ஐம்பதாயிரம் அடி இல்லை ஸ்பேஸுக்கே போகுது அப்படின்னா அதை ட்ராக் பண்ணுறது ரொம்ப சுலபம். ஸோ இந்தியா முழுக்க ஒரு நாலஞ்சு பவர்ஃபுல்லான ரேடார், இந்த நாலு அஞ்சும் பலிஸ்டிக் ஏவுகணைகளை ட்ராக் பண்ணுற மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த ரேடார்ஸாக இருக்கும். அதுக்கு ஆப்டிமைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போது இந்த மாதிரியான ரேடார்ஸ் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட இருக்குது. எல்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் உருவாக்குறாங்க. ஏற்கனவே இஸ்ரேல் யமன்ல இருந்து லான்ச் ஆன ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை விண்வெளியில வச்சு இன்டர்செப்ட் பண்ணியிருப்பாங்க. உலகத்திலே முதல் தடவையாக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை விண்வெளியில வச்சு இன்டர்செப்ட் பண்ணது இஸ்ரேல் மட்டும்தான். ஸோ இஸ்ரேல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஏரோ இருக்குது பார்த்தீங்களா, Arrow ballistic missile defence system, அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ரேடார் சிஸ்டம் தான் எல்டா, எல்டா ஸ்வாட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வாட் ஃபிஷ் ரேடாரை இந்தியாவில் இருக்கிற எல்லா பகுதியும் கவர் ஆகிற மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கான லொக்கேஷன்ஸில் நிறுத்தி வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், சவுத் இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு பெங்களூர் பக்கத்தில் ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. பெங்களூர்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். அங்கே ஒரு ஸ்வாட் ஃபிஷ் ரேடார் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்த பாதுகாக்கிறதுக்கும் சரியாக அந்தந்த இடத்துல இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை ட்ராக் பண்ணக்கூடிய ரேடாரை நிறுத்தி வச்சுருவோம். இப்போது இந்த ரேடார் ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை பாகிஸ்தான் வந்து லான்ச் ஆகுதுன்னா அதை ட்ராக் பண்ணும். ட்ராக் பண்ண பலிஸ்டிக் ஏவுகணையை எந்த இன்டர்செப்டார் இன்டர்செப்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் முக்கியமான விஷயம் வருது. இந்தியாவில் மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் இருக்கக்கூடிய மல்டிபிள் இன்டர்செப்டார்ஸ் எல்லாத்தையுமே இதை ஆக்சஸ் பண்ணும். அதாவது இந்த குறிப்பிட்ட ரேடார்லேருந்து கிடைக்கக்கூடிய டீட்டெயில்ஸு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா லான்ச்சர்ஸுக்கும் போகும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட வார்ஷிப்பில் இருக்கிற ஒரு லான்ச்சருக்கு கூட இந்த டேட்டாவை நம்மளால் அனுப்ப முடியும். அனுப்பி அதில் இருக்கிற இன்டர்செப்டாரின் மூலமாக பலிஸ்டிக் ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்டர்செப்டாரையோ இல்லை ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கிற இன்டர்செப்டாரையோ பயன்படுத்தி பலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் விண்வெளியிலேருந்து வரும். விண்வெளியிலேருந்து உள்ளே வர்றப்ப ஹை ஆல்டிடியூடில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இன்டர்செப்டார் ஏவுகணை வந்து ரொம்ப லாங் ரேஞ்சு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அப்படி அதிக ரேஞ்சுக்கு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம வச்சுருந்தோம். இதுதான் பிஎம்டியோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சில் பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வெஹிக்கிள் இருந்துச்சு. பிருத்திவி மிசைலை வந்து ஏர் டிஃபென்ஸுக்கு மாடிஃபை பண்ணி வச்சுருந்தோம். இதுக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ் தான் ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஏடி ஒன் அப்படின்ற இன்டர்செப்டார், ஏடிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்டர்செப்டார். இந்த இன்டர்செப்டாரை ஸ்பெசிஃபிக்காக அதிவேகத்துக்காண்டியும் தொலை தூரம் போகிறதுக்காண்டியும் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஏவுகணை கைனட்டிக் கில் முறையை பயன்படுத்தும். வாரேட்டோட நேருக்கு நேராக போய் மோதும். இதே இது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா அது ப்ராக்சிமிட்டி ஃபியூஸு, அந்த வாரேட்டுக்கு பக்கத்தில் போய் வெடிக்கும். வெடிச்சதுனால அந்த வாரேட்டும் வெடிச்சிரும், ஆர் ஏர்கிராஃப்ட்டும் வெடிச்சிரும். பட் ப்ராக்சிமிட்டி ஃபியூஸ் இல்லாமல் நேரடியாக அதில் போய் இடித்து மோதுறதை கைனட்டிக் கில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கைனட்டிக் கில் முறையில் இரண்டாவதாக ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு இன்டர்செப்டார் வச்சுருக்கோம். இப்போ இந்த இன்டர்செப்டாரை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்தியா முழுக்க எப்படி நம்ம ரேடாரை நிறுத்தி வச்சுருக்கோமோ அதே மாதிரி சில கீ பாயிண்ட்ஸில் நம்ம நிறுத்தி வச்சுக்கிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட வார்ஷிப்ஸ்லையும் இந்த இன்டர்செப்டார் நிறுத்த முடியும். இப்போ கடல் மார்க்கமாக ஒரு ஏவுகணை இந்தியாவை தாக்க வருதுனாலும் கடலில் சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்திய கடற்படையோட ஒரு போர்க்கப்பல்லேருந்து இன்டர்செப்டார் கிளம்பி போய் அதை இடைமறித்து அளிக்கும். ஸோ இந்த ஒரு சிஸ்டம் தான் நம்ம பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இண்டிவிஜுவல் யூனிட்டாக இல்லாமல் இந்தியா முழுக்க ஒரே யூனிட்டுக்குள்ளே கொண்டு வந்து இந்தியா முழுக்க ஏகப்பட்ட ஆசெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஏவேக்ஸ் இருக்குது, இந்தியா முழுக்க ஏகப்பட்ட ரேடார் இருக்கும், எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்மளை நம்ம பாதுகாத்துக்க போகிறோம். இதுதான் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்.
இதில் கடல் மார்க்கத்திலேருந்து ட்ராக் பண்ணக்கூடிய ரேடார்ஸை வந்து நம்ம Research வெசல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சீனா நம்மளை நோக்கி Research வெசல்லாம் அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, இதோட வேலையும் இதுதான். கடல் மார்க்கமாக ஏதாவது பலிஸ்டிக் ஏவுகணை வந்துச்சுன்னா அதோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸை சீனாவுக்கு கொடுக்குறது தான் அதோட வேலை. அண்ட் இதே மாதிரியான கப்பல்கள் நம்மகிட்டே இருக்குது. அதோட பேர் ஐஎன்எஸ் துருவ். இந்த ஐஎன்எஸ் துருவ் அப்படின்றது இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக பாகிஸ்தானை நோக்கி நம்ம அனுப்பியிருக்கோம். இந்த கப்பலும் பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய ஏவுகணையை கடல்ல இருந்து ட்ராக் பண்ணும். ஸோ இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ரேடார்ஸ் கடல் மார்க்கமாகவும் தரை மார்க்கமாகவும் பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய ஏவுகணைகளை ட்ராக் பண்ணி அந்த ஏவுகணையை எங்கே வச்சு அடித்தா கரெக்டாக இருக்கும் அண்ட் அந்த இடத்துல எங்கேயாவது லான்ச்சர் இருக்கா அப்படின்றத அதுவே முடிவு பண்ணி அந்த லான்ச்சருக்கு இந்த டேட்டா கொடுத்து அந்த லான்ச்சர்லேருந்து கிளம்புற பிருத்திவியோ இல்லை அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஏடிடியோ இந்த இன்டர்செப்டாரை நொறுக்கிரும். ஸோ இதுதான் கான்செப்ட். அண்ட் இந்த கான்செப்ட் படி ரொம்ப ப்ரிமிட்டிவான பலிஸ்டிக் ஏவுகணைகளோ இல்லை இப்போ இருக்கிற ஓரளவுக்கு அட்வான்ஸ்டான பலிஸ்டிக் ஏவுகணைகளையோ இன்டர்செப்ட் பண்ண முடியும். குறிப்பாக இன்டர் கான்டினென்டல் ரேஞ்சில் இருக்கிற பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்து வரக்கூடிய ஏவுகணையையும் இதால் நம்மளால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். அட்மாஸ்பியருக்கு உள்ளே வச்சும் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஹை ஆல்டிடியூடு, அதாவது விளிம்பு இருக்கும், ஸ்பேஸுக்கும் அட்மாஸ்பியருக்கும் ஒரு சின்ன விளிம்பு இருக்கும், அங்கே வச்சும் நம்ம இதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஸோ இப்படிப்பட்ட மல்டிபிள் லேயர் டிஃபென்ஸ் இருக்கிற காரணத்தினால் பாகிஸ்தானோட ரொம்ப பிரிமிட்டிவான ஏவுகணைகளை கொண்டு இந்தியாவை எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியில் ஒரு ஆயுதம் ஒன்று இருக்குது. இது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் இதுவும் நம்ம அப்துல் கலாம் ஐயா டிஆர்டிஓவோட சயின்டிஸ்டாக இருந்தப்போ, ஹெட்டாக இருந்தப்போ தான் வந்த ஒரு தியரி. ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது ரொம்ப ஷார்ட் ரேஞ்சு, முப்பது கிலோமீட்டர் தான். இதை வச்சு பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுவும் கைனட்டிக்கெல்லாம் முறையெல்லாம் நம்ம பண்ண எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் ஒரு நியூக்ளியர் வாரட்டை வச்சு இந்த நியூக்ளியர் வாரட்டு அந்த இன்கமிங் பலிஸ்டிக் ஏவுகணையோட வார்ஹெட்டுக்கு பக்கத்தில் போய் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணிட்டா, வெடிக்கிறது நியூக்ளியர் வெப்பன் அப்படின்றதுனால அது எவ்வளோ தள்ளி இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆல்டிடியூட் அதிக கம்மியாக இருந்தாலும் சரி, இது வெடிச்சிச்சு அப்படின்னா அந்த ஏரியா கவர் ஆகிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சாதாரணமாக ஒரு வெடிப்பொருள் வெடிக்கிறதுக்கு வந்து அஞ்சு மீட்டர் தான், பத்து மீட்டர் தான் கவர் ஆகும் அப்படின்னா, அணு குண்டு வெடிச்சா அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் கவர் ஆகும்ல. ஸோ அவ்வளோ பெரிய லார்ஜ் ஏரியா கவர் ஆகுதுன்றப்ப கண்டிப்பாக இந்த விழுந்துக்கிட்டு இருக்கிற வாரட்டை அதை கவர் பண்ணி அதை நடுவானத்தில் வெடிக்க வைக்கும். இதே இது நம்ம லோ ஆல்டிடியூடில் வெடிச்சிச்சு அப்படின்னா பாதிப்பு ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆனால் பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் மேலே வெடிச்சிச்சு அப்படின்னா அதோட பாதிப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை அப்படின்னா சில சமயம் பாதிப்பே இருக்காது. ஸோ லாஸ்ட்டு ரெசார்ட்டாக ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து ஒரு நியூக்ளியர் வாரடை வச்சு நம்ம இதை அடிக்கலாம் அப்படின்ற ஒரு தியரியும் இருக்குது இந்தியாவில். பட் அது ஆக்டிவாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்காங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இப்போ நான் சொல்கிறது மட்டும் கன்ஃபார்ம்டாக இல்லை. பட் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ballistic interceptors, Prithvi air defence system, இது எல்லாமே ஆப்ரேஷனலாக இருக்குது இந்தியா முழுக்க. இது எல்லாத்துக்கும் பிளேயர் சொல்லி போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா.
ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.